அதாவது அடிமைத்தனம்ங்கிறது என்னென்னா, ஒருத்தருடைய பலவீனத்தை ஆராய்ந்து அடிமைப்படுத்துவது. அப்போது பெண்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, ஆண்களுடைய பலவீனம் என்ன? இந்த வீட்டில் வேலை செய்கிறதுக்கெலாம் சோம்பேறி, அவன் சோம்பேறித்தனப்படுவான், வேலை செய்கிறதுல அவன் சோம்பேறித்தனம், அப்போ அவனை சோம்பேறி ஆக்கணும். வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் செய்கிறதுனால அவன் தனக்கு அடிமையாகி விடுவான். வீட்டில் சமைக்கிற வேலையெல்லாம் அவனுக்கு தேவையான உணவை நாம் சமைச்சிட்டாக்கா ஆண்களை ஈஸியாக அடிமைப்படுத்திடலாம். ஆண்களுக்கு தேவையான உணவை நாம் சமைச்சு அவங்களுக்கு கொடுத்து பழக்கிடணும் சின்ன வயசுலேயே. சின்ன வயசுலேயே அவனை வீட்டு வேலை செய்ய விடக்கூடாது. அப்போ வந்து ஆண்கள் வந்து பெண்களுக்கு அடிமையாக இருப்பாங்க. சமைக்கிறதுக்காகவும் துணி துவைக்கிறதுக்காகவும் வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறதுக்காக பெண்களுக்கு அடிமையாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் என்ன பண்ணுறாங்க, ஆண்களை வந்து ஆண்களுடைய பலவீனத்தை ஆராய்ந்து ஆண்களை பலவீனப்படுத்துவதற்காக ஆண்களை சோம்பேறியாக்குகிறார்கள். ஆண்களை அடிமைப்படுத்துவதற்காக பெண்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஆண்களை சோம்பேறியாக்குறாங்க. ஆனால் ஆண்கள் என்ன பண்ணுறான், பெண்களுக்கு உள்ள எல்லாம் என்ன பலவீனம் இருக்குது, பெண்களுடைய பலவீனத்தை ஆராய்ஞ்சு பார்க்குறான். இந்த வெளியில் போய் வேலை பார்க்குறதெல்லாம் இருக்குல்ல, இது பெண்கள் கொஞ்சம் பயப்படுவாங்க, ரொம்ப பாதுகாப்பெல்லாம் பார்ப்பாங்க. தனியாக இப்போ எங்கேயா போகணுன்னா கூட என்ன கூட்டிகிட்டு போங்க, என்ன கடற்கரைக்கு கூட்டிகிட்டு போங்க, சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்க. சொல்கிறாங்க ஒரு சிலர் அப்படி சொல்கிறாங்க. அதுவும் தப்பு தான், அப்படி சொல்லக்கூடாது. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வெளியில் போகிறதுக்கு தனியாக போகிறதுக்கு பயப்படுறாங்க போலுக்க. அப்போ பெண்களுடைய பலவீனம் இதுதான். வெளியில் வேலைக்கு போகிறதெல்லாம் கண்டிப்பாக தனியாக போயிட்டு வரணும் அப்படிங்கிறது பெண்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது போலுக்க. இதுதான் பெண்களுடைய பலவீனம் போலுக்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அப்போ அதே பலவீனப்படுத்தி நீ வெளியே வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னோடனே பெண்களுக்கு ஒரே சந்தோஷம், நீ வீட்டிலே இருந்துக்கோ, நான் உனக்கு தேவையான சம்பாதிச்சு போடுறேன். இப்படி பெண்களுடைய பலவீனத்தை ஆராய்ந்து கண்டுபிடிச்சி அவங்களை அடிமைப்படுத்துவதற்காக அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. பெண்களுக்கு இதுதான் பலவீனம் அப்படின்னா, அப்போ நம்ம வந்து வீட்டிலே இருங்க அப்படின்னு சொன்னால், நீ வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஓகே. இப்போ அப்புறம் குழந்தைகள்லாம் வந்துடும், குழந்தைகளையும் பார்த்துக்கணும், அப்போ வேலைக்கும் போக முடியாது. இப்படி பெண்களுக்கு வேறையும் நிறைய பிரச்சனைகள் வருது. அப்படி இருக்கும்போது பெண்கள் வேலைக்கு போக வேண்டாம் அப்படிங்கும்போது அதுக்காக அந்த சலுகைக்காக ஆண்களுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். ஆண்கள் ஆகா பெண்களை அடிமைப்படுத்துவதற்கு இந்த சலுகையை கொடுத்துரு, அவளை ஈஸியாக அடிமைப்படுத்திடலாம். பெண்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறதுலாம் ஆண்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம் இருக்குது, ஆண்கள் ஒரு சோம்பேறி, ஆனால் அந்த வேலையை செஞ்சு கொடுப்பதன் மூலமாக ஆண்களை நமக்கு அடிமையாக்கி விடலாம். இப்படி இருவரும் ஒருவரை ஒருவர் பலவீனத்தை ஆராய்ந்து ஒருவரை ஒருவர் அடிமைப்படுத்திக் கொள்கிறார். ரெண்டு பேருமே அடிமை தான். நம்ம பெண்கள் தான் அடிமையாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆண்கள் வந்து பெண்களுக்கு அடிமையாக இருக்காங்க. இந்த வீட்டு வேலைகளை செஞ்சு கொடுக்கறதுக்காக, இந்த சமைக்கிற இந்த சமையல் உணவுக்காக, இந்த துணியை துவைச்சு கொடுக்கணும்ல அதுக்காக பெண்களுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. இவன் அடிமைப்படுத்தலை, அடிமையாக இருக்கிறான். பெண்கள் தான் அடிமைப்படுத்துகிறாங்க. இந்த வகையில் பெண்கள் தான் அடிமைப்படுத்துகிறாங்க ஆண்களை. அவங்க வந்து அடிமையாக இருந்து ஆண்களை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதான் பெண்களுடைய அடிமைத்தனம் என்பது ரொம்ப நுட்பமானது, வெளிப்படையாக பார்த்தா தெரியாது. அவங்க வந்து எதுக்காக சமைச்சு போடுறாங்க, ஆண்களை அடிமைப்படுத்துறதுக்காக தான். அதன் மூலம் ஆண்கள் தங்களுக்கு அடிமையாக இருப்பார்கள் அப்படிங்கிறக்காக தான். அப்போ அவன் சம்பாதிச்சு போடுறாங்கிறது வந்து அதுவும் ஒரு அடிமைத்தனம் தான். வீட்டில் உட்கார வச்சுட்டு இவன் வந்து சம்பாதிச்சு பணத்தை கொண்டு கொடுக்குறான்னா அப்போ ஆண்கள் வந்து அதுவும் ஒரு அடிமைத்தனம். அதுவும் ஒரு ஆக ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி அடிமைப்படுத்திக்கிறாங்க. இதில் யாரும் அப்போ வந்து யாரும் யாரையும் அடிமைப்படுத்தலை, ரெண்டு பேருமே அடிமையாக தான் இருக்காங்க. ஆண்களும் அடிமையாக இருக்காங்க, பெண்களும் அடிமையாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை.